ஒம்பது லட்சம் கோடியில் இந்த நாட்டில் இதை வாங்கி இந்த நலத்திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்கன்னு ஒன்றே ஒன்று சார். எஜுகேஷன் the best கொடுத்துட்டோம். மெடிக்கல் உலகத்தரத்துக்கு இம்ப்ரூவ் பண்ணிட்டோம். டிரான்ஸ்போர்ட் அல்லது ரோடு மேன் ரோடு அது பண்ணிட்டோம். இல்லை நீர்த்தேக்கங்களை பண்ணி நீர் தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைஞ்சிட்டோம். இல்லை விடுங்க, பசிங்கிற ஒன்றே கிடையாதுடா, நாட்டில் ஒழிச்சிட்டோம். இல்லை தடையற்ற மின் உற்பத்தி, மின்சாரம் கொடுக்குறோம். எவ்வளவு வஞ்சம், சொத்து வரி ஏறுது, நீங்கள் மின் கட்டணம் உழவு விலை ஏறுது, பேருந்து கட்டணம் எல்லா விலையும் அத்தியாவசிய பொருளின் விலை ஏறுது. அப்போ எதுக்கு இந்த ஒம்பது லட்சம் கோடியை கடன் வாங்கி என்னதான் செஞ்சீங்க, என்ன செஞ்சீங்க? அப்போ இந்த கேள்வியை நீங்கள் என்ன இப்போ யார்கிட்ட பதில் இருக்குது இதுக்கு? தனியார் போக்குவரத்து லாபத்தில் போகும்போது அரசு போக்குவரத்து இழப்பில் வரும். கேட்டால் நாங்கள் வந்து இலவச பஸ் பாஸ். நான் கேட்டது தரமான சரியான சமமான கல்வியை இலவசமாக. நீங்கள் கொடுக்குறது பதினஞ்சு ரூபா இருபது ரூபா பஸ் பாஸு. நான் அங்கே பத்து லட்ச ரூபா கட்டி சீட் வாங்கி படிக்கிறேன். நீ செய்யி, நீ ஒன்று செய்யி, அந்த கல்வியை இலவசமாக தந்துரு, நான் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்துக்கிறேங்கிறேன்.